இன்றைக்கி நம்ம அடுப்படியில் நார்த்தம்பழத்தை வச்சு ஒரு சாதம் செய்ய போகிறோம். இப்போ பிள்ளைங்களுக்கெல்லாம் வந்து எதிர்ப்பு சக்தி கம்மியாகிட்டே இருக்குது. அதனால எதிர்ப்பு சக்தி உள்ள ஒரு நார்த்தம்பழத்தை வச்சு ஒரு சாதம் செய்யலாம். எப்போனா வாங்க.
நார்த்த சாதம் செய்கிறதுக்கு ஒரு சட்டியை வச்சு எண்ணெய் ஊற்றிக்கலாம். இப்போ எண்ணெய் காஞ்சிடுச்சு. இப்போ ஒரு அரை ஸ்பூன் கடுகு போட்டுக்கலாம். இப்போ கடுகு வெடிச்சிருச்சு. ஒரு ஸ்பூன் வந்து கடலைப்பருப்பு போட்டுக்குவோம். இப்போ டேஸ்ட்டுக்காக நம்ம நிலக்கடலை அரை ஸ்பூன் போட்டுக்கலாம். நான் ஒரு பச்சை மிளகாயும் 2 காஞ்ச மிளகாயும் நறுக்கி வச்சுருக்கேன் நைஸாக, இதையும் போட்டுக்கலாம். 2 கொத்து கருவேப்பிலை போட்டுக்கலாம். ஒரு அரை ஸ்பூனு மஞ்சத்தூள் போட்டுக்குவோம். இப்போ எல்லாத்தையும் சேர்த்து கலரி விட்டு இப்போ எல்லாம் அடுப்பு ஆஃப் பண்ணிவிடுங்க. இப்போ நான் வந்து 4 பேர் சாப்பிட்றதுக்கு ஒரு பழம் புழிஞ்சு வச்சுருக்கேன். ஒரு 8 பேர் சாப்பிட்றதா இருந்தால் ஒரு 2-3 பழம் புழிஞ்சிக்கங்க. இது ஒரு பழம் போதும். இது நல்லா டேஸ்ட்டாக இருக்கும். இது உடம்புக்கு ரொம்ப நல்லது. இது கலரை இப்போ சாதம் போட்டு கலர ஆரம்பிச்சிடலாம். இப்போ நம்ம சாதம் கலர்றதுக்கு வடித்த சாதமாக இருந்தால் நல்லது. குக்கரில் இருந்ததுன்னா அவ்வளோதான் நல்லா இருக்காது, கஞ்சி கொத்து போய். நம்ம வடித்த சாதம் எடுத்திருக்கோம். இப்போ வடித்த சாதத்தை ஒரு ஸ்பூன் நல்லெண்ணெய் ஊற்றிக்குவோம். இப்போ சாதம் வந்து ஒன்றோட ஒன்று ஒட்டாமல் நம்ம பொல பொலன்னு இருக்கிறதுக்கு தான் நம்ம வந்து நல்லெண்ணெய் ஊற்றுறோம். ஒரு கலர் கலரி விட்டுருவோம். இப்போ நம்ம வந்து நார்த்த சாறை எடுத்துகிட்டு வந்துடுறோம். இதை எடுத்து போட்டு கலரிடுவோம். இப்போ இது நல்லா கலரிடுவோம். இதை லாஸ்ட்டில் உப்பு போட்டு கலர்னா தான் இந்த உப்பு எடுக்கும். அதனால நம்ம முன்னாடியே போடலை, லாஸ்ட்டில் போடுறோம். இப்போ இது நம்ம கலரி ஒரு அரை மணி நேரம் ஊற வச்சு அதுக்கப்புறம் சாப்பிட்டா தான் இந்த புளிப்பு சேர்ந்து சாதத்தோட ரொம்ப டேஸ்ட்டாக நல்லாயிருக்கும். ஒரு அரை மணி நேரம் கழித்து சாப்பிடலாம்.
நார்த்தம்பழ சாதத்தை வந்து செஞ்சு பார்த்துட்டு எப்படி இருந்துன்னு கமெண்டில் சொல்லுங்கள். நம்ம சேனலையும் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க.